பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும். உங்களோடு போர் புரியக்கூடியவர்களோடு அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்களும் போர் புரியுங்கள். வலா தாத்தது, வரம்பு மீறாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுவது இல்லை. வக்துலூஹும் ஹைசு சகிஃப்துமூஹும். அவர்களை களத்திலே எங்கே அவர்களை அடைந்த போதிலும் அவர்களை கொல்லுங்கள். போர்க்களத்திலே அவர்களை எங்கே அடைந்த போதிலும் அவர்களை கொல்லுங்கள். வ அஹ்ரிஜூஹும் மின் ஹைசு அஹ்ரஜூக்கும். உங்களை வெளியாக்கிய இடத்திலே இருந்து அவர்களை வெளியாக்குங்கள். வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்தல். குழப்பம் செய்வது கொலை செய்வதை விட கடுமையானதாகும். வலா துகாத்திலூஹும் இந்தல் மஸ்ஜிதில் ஹராம். மஸ்ஜிதுல் ஹரம் இருக்கக்கூடிய இடத்திலே அவர்களிடத்திலே போர் செய்யாதீர்கள். ஹத்தா யுகாத்திலூக்கும் ஃபீ. மஸ்ஜிதுல் ஹரம் இருக்கக்கூடிய இடத்திலே உங்களோடு அவர்கள் போர் செய்தாலே தவிர, உங்களோடு போர் செய்யாட்டினா நீங்கள் மஸ்ஜிதுல் ஹரம் இருக்கிற இடத்துல அவர்களோடு போர் செய்யக்கூடாது. ஃபைன் காத்தலூக்கும், உங்களோடு அவர்கள் போர் செய்தால் ஃபக்துலு, அவர்களை கொல்லுங்கள். கதாலிக ஜஸாவுல் காஃபிரீன். இதுதான் காஃபிர்களுக்கு உண்டான கூலி, அவர்களுக்கு உண்டான ஜஸா. ஃபைனின் தஹவ், அவர்கள் ஒதுங்கிக் கொள்வார்களேயானால் அவர்களோடு போர் கிடையாது. ஃபைன் அல்லாஹ கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் தாலா மிக்க மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் அல்லாஹ் தாலா இருந்து கொண்டிருக்கிறான். வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன். குழப்பம் குழப்பம் இல்லாமல் ஆகும் வரையிலும் அவர்களோடு போர் செய்யுங்கள். வயக்கூன தீனு லில்லா. மார்க்கம் அல்லாவுக்காக என்று, மார்க்கம் அல்லாவுக்கு என்று ஆகி குழப்பம் இல்லாமல் ஆகும் வரையிலும் அவர்களோடு போர் செய்யுங்கள். ஃபைனின் தஹவ், அவர்கள் ஒதுங்கிக் கொள்வார்களேயானால் ஃபலா உதுவான இல்லா அல தாலிமீன். அக்கிரமக்காரர்களை தவிர மற்றவர்களோடு விரோதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா இருக்கிறானே கூறி காட்டுகிறான். நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிஹாதை பற்றியும் ஜிஹாதுடைய நிபந்தனைகளை பற்றியும் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசியிருக்கிறான். ஹஜ்ரத் அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், மதீனத்துல் முனவ்வராவில் முத முதல்ல ஜிஹாதுக்கு என்று அல்லாஹ்வினுடைய கட்டளை இறங்கியது இந்த ஆயத்து தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குரானில் ஜிஹாதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா மதீனா முனவ்வராவில அல்லாஹ் தாலா இறக்கி கொடுத்த மொதல் ஆயத்து ஜிஹாது சம்பந்தப்பட்ட ஆயத்து அது இதுதான் அப்படின்னு சொல்லி அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின் அடிப்படையிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், யார் போருக்குன்னு வராங்களோ அவங்களோட போர் செய்வாங்க. யார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர் செய்யவில்லையோ ரசூலுல்லாவா போய் வாலண்டரியாக அவங்கள்ட்ட போய் போர் செய்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் செய்ய மாட்டாங்க. எதுவரையிலும் என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பராத் அப்படிங்கிற அந்த சூறாவை அல்லாஹ் தஆலா இறக்கி கொடுத்தான். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு ஸைத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது ஆரம்பத்தில் இறங்கின வசனம்தான். இந்த ஆயத்தை மன்சூஹ் என்று சொல்லுகிறார்கள், அதாவது கேன்சல் ஆனது வசனம் அப்படின்னு சொல்லு. இதை நாசிஹ் கேன்சல் செய்த வசனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரானில் வந்து அந்த சூரத்துல் பராத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும்போது ஃபக்துலுல் முஷ்ரிகீன ஹைசு வஜத்துமூஹும், முஷ்ரிக்குகளை கண்ட இடத்தில் பார்த்த இடத்தில் கொல்லுங்கள் அப்படி சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கிறது. இந்த நிறைய ஆர்எஸ்எஸ் காரனுங்க நிறைய பேர் இந்த மாதிரி வசனங்களை தான் அவங்க வந்து நோட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து இந்த பாருங்க குரானில் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறானுங்க. அதனால் உங்களுக்கு இந்த வசனங்களுடைய விளக்கம் என்னங்கிறது தெரியணும். அந்த க அந்த இப்லீஸுங்க அப்படி பேசுகிறானுங்க. இதுக்கு இந்த வசனங்களுக்கு என்ன விளக்கம், அல்லாஹ் தாலா இந்த வசனங்களிலே என்ன சொல்லி இருக்கிறான்? ஃபக்குத்துலுல் முஷ்ரிகீன ஹைசு வஜத்துமூஹும், முஷ்ரிக்குகளை கண்டவுடன் அவர்களை பார்த்த இடத்தில் அவர்களை கொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன அப்படின்னா, பார்க்குறவனையெல்லாம் முஷ்ரிக்குகளை பார்க்குற இடத்துலெல்லாம் பார்க்குறவனையெல்லாம் கொன்று போடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அல்லாஹ் தாலா சொல்லவில்லை. இது வந்து முஸ்லிம்களை ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லப்பட்ட வசனம். அதாவது யார் உங்களுக்கும் உங்களுடைய மார்க்கத்துக்கும் விரோதியாக இருக்கிறானோ, உங்களுக்கும் உங்களுடைய மார்க்கத்துக்கும் யார் விரோதியாக இருக்கிறானோ அவங்களோட நீங்கள் ஏன் ஜிஹாது செய்யக்கூடாது, ஜிஹாத் செய்யுங்க, ஜிஹாத் செய்யுங்க அப்படின்னு முஸ்லிம்களை ஆர்வப்படுத்தியதற்கு முஸ்லிம்களை ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லப்பட்ட வசனம்தான் இது. உடனே இப்படி குரானில் இருக்குது, பார்க்குறவனையெல்லாம் கண்ட இடத்துல வெட்டு, கண்ட இடத்துல குத்து, அப்படி கிடையாது. அதனுடைய விளக்கம் இந்த முட்டா பயலுக எல்லாட்டையும் வந்து இந்த மாதிரி தான் சொல்லிட்டு திரியிறானுங்க, பாருங்க குரானில் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. பாருங்க, குரானில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசும்போது வகாத்திலுல் முஷ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனக்கும் காஃபா, முஷ்ரிக்கீன்கள் இருக்கிறார்களே, அவங்களோடு நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவர்களோடு போர் செய்யுங்கள். எப்படியாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து முஷ்ரிக்கீன்கள் உங்களோடு போர் செய்கிறார்களோ, சேம் ஃபார்முலா, அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவர்களோடு போர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறான். இந்த ஆயத்துகளுடைய கருத்தெல்லாம் இதுதான். சும்மா நாச்சுக்கு இருக்கிற ஆளுகளை போய் அவங்கள போய் வெட்டணும், குத்தணும், கொலை பண்ணணும் அப்படியெல்லாம் வந்து குரானில் சொல்லப்படவில்லை. நம்முடைய மார்க்கம் அந்த மாதிரி மார்க்கம் கிடையாது. அதை நல்லா விளங்கிக்கோங்க. அல்லா தாலா சொன்ன இந்த வசனங்களினுடைய நோக்கம் அதுதான். முஸ்லீம்கள் இருக்கிறாங்களே, துவன்று போய் தைரியம் இல்லாமல் அப்படியே இருந்தாங்க. மக்காவில் இருந்த வரையிலும் அவங்க எங்கே ஜிஹாது செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய கட்டளையும் ஜிஹாதுக்காக வேண்டி வரவில்லை. ஸோ அதனால் மதினாவுக்கு வந்ததுக்கு அப்புறமேல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவங்கள ஆர்வப்படுத்துவதற்காக வேண்டி சொன்ன வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம். உடனே இதை வச்சு கொண்டு எல்லாரையும் அடி வெட்டு குத்து அப்படி க கருத்து எடுத்துக்கொள்ளவே கூடாது. அது தப்பான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஸோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், அவங்களோடு நீங்கள் போர் செய்யுங்கள், எங்கே அவர்களை பார்த்த போதிலும் களத்திலே, எங்கே பார்த்த போதிலும்னா களத்தில், போர்க்களத்தில் எங்கே பார்த்த போதிலும் அவர்களோடு போர் செய்யுங்கள். எங்கே இருந்து உங்களை அவர்கள் வெளியா வெளியேற்றினார்களோ அந்த இடத்துல இருந்து அவர்களை வெளியேற்றுங்கள். அதாவது அதை கொண்டு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், எப்படியாக அந்த முஷ்ரிக்கீன்கள் உங்களை கொல்லணும், உங்களை ஊரை விட்டு விரட்டணும், நாடு கடத்தணும் என்பதாக அவங்க நினைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி அவங்களையும் கொல்லணும், அவங்களையும் நாடை கடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, இந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா சொன்ன வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் அதுலேயும் என்ன சொல்கிறான் பாருங்க, வலா தாத்தது வலா தாத்தது, வரம்பு மீறாதீர்கள் அப்படின்னு சொல்லி வேற அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிப்பது கிடையாது அப்படின்னு வேற அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அதாவது அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் மாறு செய்யாதீங்க. அல்லாஹ் தாலா என்ன சொன்னானோ அதை மட்டும் செய்யுங்க. அல்லாஹ் வந்து போர் செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி போர்க்களத்தில் போய் அவங்களுடைய மூக்கை அறுக்கிறதும் காதை அறுக்கிறதும் மோசடிகள் செய்வதும் திருட்டு வேலைகள் செய்வதும் பெண்களையும் பிள்ளைகளையும் கொலை செய்வதையும் பிள்ளைகள் பிள்ளைகள் பெண்கள் இவங்களை கொலை செய்வதும் வயதானவர்கள் பலகீனமானவர்கள் பைத்தியக்காரர்கள் சண்டை போடுவதற்கு தகுதியற்றவர்கள் சண்டையிலே அவர்கள் சேராத மக்கள் அதே போல துறவிகள், உலகத்தின் மீது பற்றற்று வாழக்கூடியவர்கள், இவங்களை எல்லாம் கொலை செய்யக்கூடாது. இது இஸ்லாம் தடுக்கிறது. இவங்களை எல்லாம் வந்து களத்தில் கூட நீங்கள் கண்டா கூட நீங்கள் அவங்கள வந்து கொல் கொல்லக்கூடாது கொல்லக்கூடாது என்பது இஸ்லாமிய சட்டம். தேவையில்லாமல் போர் சட்டங்களை மா நீங்கள் மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லா தா அல்லா தாலா சொல்லிட்டார். போர் போர் நடக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் போர் நீங்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய விளைநிலங்களை அழிக்கக்கூடாது. விளைநிலங்கள் ஒரு ஒரு ஊருக்குள்ளார வந்து ஜெயிச்சு உள்ளே போனானுங்கன்னா அந்த ஊரை எவ்வளோ நாசப்படுத்துவானுங்கன்னா, இந்த இப்போ இஸ்ரேல்காரன் அவங்க பாலஸ்தீன் அடித்தானா இல்லையா, எப்படி நாசம் பண்ணான், கொஞ்ச நெஞ்ச நாசமா? அல்லாஹ் காப்பாற்றணும். ஒரு சட்டமும் இல்லை, திறந்து விட்டவங்க மாதிரி என்ன வேணால் செய்யலாங்கிற மாதிரி அந்த மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. பாருங்க எவ்வளோ சட்டங்கள். விளைநிலங்களை அழிக்கக்கூடாது, விளைஞ்சு நிற்கிது அந்த விளைச்சல் நில நிலத்தை வந்து நீங்கள் வந்து அழிக்கக்கூடாது, கால்நடைகளை அழிக்கக்கூடாது, இதெல்லாம் சட்டம். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி, முகாத்தில் இப்னு ஹையான் ரஹ்மத்துல்லா அலைஹி போன்றவர்கள் இந்த ஆயத்துக்கு இப்படித்தான் அவங்க வந்து விளக்கங்கள் சொல்லி இருக்கிறாங்க. சஹீஹுல் முஸ்லிமிலே இருக்கிறது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஜாஹிதீன்களுக்கு பெருமானார் அவர்கள் அட்வைஸ் பண்ணுவாங்க. முஜாஹிதீன்கள்னா போராளிகள், யார் போர்க்களத்துக்கு போகிறாங்களோ அந்த போராளிகள் இடத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஜிஹாது செய்யுங்கள், மோசடி செய்யாதீர்கள், வாக்குறுதிக்கு மாறு செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள், மூக்கு காது போன்ற உறுப்புகளை அறுக்காதீர்கள், பிள்ளைகளை கொல்லாதீர்கள், பெண்களை கொல்லாதீர்கள், துறவிகளை கொல்லாதீர்கள், வணக்க ஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய துறவிகளை கொல்லாதீர்கள் அப்படி சொல்லி இப்படி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் வீரர்களுக்கு நபி அவர்கள் இந்த மாதிரி உபதேசம் செய்து தான் அவங்க களத்துக்கே கூட்டு போவாங்க. இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டது. சண்டை போடுறவங்கிட்ட நீ அட்ரா, நீ வெட்றா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இருப்பீங்க? அந்த மாதிரி இருக்க முடியுமா? ஒரு ஆடு மாடாக இருந்தாலும் தன்னை அடிக்கிறவனை வந்து பார்த்துச்சு அப்படின்னு சொன்னால் அது எகிரிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தன்னை காத்து கொள்வது தற்காத்து கொள்வதற்காக வேண்டி அது முயற்சி பண்ணும். நீ ஆறறிவு படித்த அறிவு அறிவு படித்த நீ மனுஷன், எவ்வளோ நாளைக்கு நீ இப்படியே இருப்ப? அதனால தான் அல்லா தாலா சொல்கிறான், போதுமையா, பொறுத்த வரைக்கும் போதும் அப்படி சொல்லி அல்லா தாலா எல்லாரோடையும் சண்டை போட சொல்லலையே, எல்லாரோடையும் சகோதரத்துவத்தோடு தான் இருக்க சொல்லுகிறான்.
சண்டை போடுறது யாரோட போடணும்? போர் செய்வது யாரோடு போர் செய்வது? யார் உன் கூட உன்னைய அழிக்கணும்னு இருக்கிறவன் கூட நீ என்ன செய்ய முடியும்? வாடா மாப்பிள்ளன்னு அவன் கூட கோத்துக்கிட்டு திரிய முடியுமா? முடியாது, முடியாது. அவன் உன்னைய அழிக்கணும்னே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிறப்போ அப்போ அவனோடு சண்டை போட்டு தான் ஆகும். முஸ்னத் அஹ்மதில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு கிளம்புங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்யுங்கள், குஃபார்களோடு சண்டையிடுங்கள். குஃபார்களோடு சண்டையிடுங்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளோட யார் போர் செய்வதற்காக வேண்டி வருகிறார்களோ அந்த குஃபார்களோடு சண்டையிடுங்கள் அப்படின்னு தான் இதுக்கும் விளக்கம். குஃபார்களோடு இந்த ஆர்எஸ்எஸ்கார பயலுக முஸ்லீம்களுக்கு எதிராக மற்றவர்களை அவங்க ம வழிமாற்றி விடுறதே இந்த மாதிரி இதை விஷயங்களை வச்சு தான். பாருங்க, குஃபார்களோடு சண்டை போட சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாரோடைய நீயும் தான்டா உன் கூட சண்டை போட்டால் நீயும் தான் எய்த்துக்கிட்டு சண்டை போடுவ, அது உள்ளது தானே, அடித்தா அடி வாங்கிக்கிட்டே இருப்பானுங்களா, என்ன மலட்டு பயலுகளா நம்ம, அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ இதுதான் இதற்கு விளக்கம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குஃபார்களோடு சண்டை போடுங்கள், யா போர்க்களத்திலே யாரும் நீங்கள் அநியாயம் செய்து விடாதீர்கள், வரம்பை மீறி விடாதீர்கள். என்ன உங்களுக்கு கட்டளையோ அந்த கட்டளையை தான் நீங்கள் நிறைவேற்றணும். அதை விட்டுட்டு களத்தில் இறக்கி விட்டானுங்கன்னு என்ன வேணால் பண்ணலாம் அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. ஏமாற்று வேலை செய்யாதீர்கள், துரோகம் செய்யாதீர்கள், விரோதிகளினுடைய உறுப்புகளை நீங்கள் அறுத்து எடுக்காதீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கொடுமைப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுவானுங்க, கை காலு மூக்கு கண்ணுன்னு சொல்லி நோண்டி எடுப்பானுங்க. அவுதுபில்லா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க களத்தில் எப்படி கடந்தாங்க வரலாறு பேசுது. அவங்களுடைய கை காது கண்ணு மூக்கு எல்லாத்தையும் தனித்தனியாக அறுத்து ஹிந்தா இருக்கிறால ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஈரக்கொலையை கடிச்சு துப்புனான்னு சொல்லி வருது. இந்த மாதிரி கொடூரமான மரணங்கள், கொடூரமான கொலைகள் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இது மாதிரி செய்யக்கூடாது. அதே போல் துறவிகளை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துறவிகள் அவன் அக்கடாண்டு அவன் வணக்கஸ்தலத்தில் அவன் இருப்பான், அவனை போய் நோண்டி விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்கட்டும். உங்ககிட்ட எவன் பிரச்சனை பண்ணுறான் அவன் கூட மட்டும்தான் நீ சண்டை போடணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வழிமுறைகளை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தான். புகாரி முஸ்லீமில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. ஒரு வாட்டி ஒரு யுத்த களத்தில் யுத்தம் முடிந்ததற்கு அப்புறமேல மையத்துகளை எடுக்கிறதுக்காக வேண்டி களத்தில் போனால் அதில் ஒரு பெண் மையத்து கடந்தது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துவிட்டு ரொம்ப கைசேதப்பட்டு கவலைப்பட்டார்கள்.
தன்னுடைய போர் வீரர்களை கூப்பிட்டு, முஜாஹிதீன்களை கூப்பிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போர்களிலே பெண்களை கொல்லக்கூடாது, பிள்ளைகளை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் மீது வாள் வீசக்கூடாது அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போ போர் விதிகள், போருடைய விதிகள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த இஸ்ரேல்காரன் அடித்தானே, அவன் என்ன விதியை ஃபாலோ பண்ணான்? பொம்பளைங்கன்னு பார்த்தானா, பிள்ளைங்கன்னு பார்த்தானா, வயசானவங்கன்னு பார்த்தானா? ஒன்றும் பார்க்கல. எல்லாரையும் அடித்து அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணுடான்னு சொல்லி எல்லாத்தையுமே காலி பண்ணான். அந்த மாதிரி போருக்கெல்லாம் இஸ்லாம் அனுமதி கொடுக்கல. எவன் உன் கூட வம்பு பண்ணுறானோ அந்த அவன்கிட்ட மட்டும்தான் உன்னுடைய வம்பு, அதோட வச்சுக்கோ, அதை தாண்டி நீ எதையும் செய்யக்கூடாது. ஒலா தாத்தது, வரம்பு மீறாதே அப்படின்னு சொல்லி இப்படி அல்லா தாலா முட்டுக்கட்டையை போட்டு வச்சுருக்கான். நிறைய விளக்கங்கள் இருக்குது, போர் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கொஞ்சம் சொல்லலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு.